அதே மாதிரி இந்த பொருள் என்ன ஏதோ தேவையில்லாத பொருள் அப்படி ஏதோ ஒரு பொருளை வாங்கி ஆகணும் பிசினஸ்க்காக வாங்கணும்னா வாங்குறோம். ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பொருளை தான் வாங்குறோம். யோசிச்சு பாருங்க. நான் இது வரைக்கும் நான்லாம் சோப்பு ஷாம்புலாம் பயன்படுத்துறதே இல்லைங்க. ப்ரஷ் பேஸ்ட் எல்லாம் யூஸ் பண்ணதே இல்லை, பார்த்ததே கிடையாது. வீடு கிளீன் பண்றது, பாத்ரூம் கிளீன் பண்றது, துணி துவைக்கிற லிக்விடு, பவுட்ரு, ஓகேவா? அது மாதிரி குக்கிங் ஆயில்லாம் நான் யூஸ் பண்றதே கிடையாது. குக்கிங் நான் அப்படியே அடுப்புல தீச்சி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியே அங்க யாராவது இருக்கீங்க? நான் கேட்கறேன். இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாதுங்க. நான் வெஸ்டேஜ்ல சேர்ந்து தான் வாங்க வேண்டியதா இருக்கு, வாங்க சொல்றீங்க, இதெல்லாம் நான் வாங்கி பழக்கமே இல்லை, வாங்க சொல்றீங்களே அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? ஏங்க ஆல்ரெடி இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்ம ஆல்ரெடி டே டு டே லைஃப்ல வெளியே வேற ஏதோ ஒரு பிராண்ட் வாங்கிட்டு இருக்கோங்க. கடையை மாத்தி வெஸ்டேஜ்ல வாங்க போறீங்க, ஏதோ ஒரு பிராண்ட் வாங்க போறது இல்லை. நீங்க வெளியே ஏதோ ஒரு பிராண்ட், அன்னோன் பிராண்ட் வாங்கி யூஸ் பண்றீங்க. வெஸ்டேஜ்ங்கிற ஒரு பெரிய பிராண்ட் இருபத்தோரு வருஷமா கம்பெனி நின்று பண்ணிட்டு இருக்கு. அந்த கம்பெனியோட பிராண்ட் வாங்குறீங்க. குவாலிட்டியான தரமான பொருள் இது. பொருள்ல ஒரு பர்சன்டேஜ் கூட குறை சொல்ல முடியாது. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் கம்பெனி கொடுத்து இத்தனை பேர் இத்தனை வருஷமா இந்த ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணி மனிதர்கள் ஹெல்த்தியா வெல்த்தியா இருக்கிறாங்க. இங்க எக்ஸாம்பிள் காட்ட முடியும். நீங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மற்ற சன்ஃபிளவர் ஆயில், பாம் ஆயில்ல இருபது வருஷத்துக்கு மேல வந்து பயன்படுத்தி உயிரோட இருக்கிறாங்க, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறாங்கன்னு காமிக்க முடியுமா? நாலு பேரை எவ்வளவு நோய் நொடியோட எவ்வளவு பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க தெரியுமா? சரி, ஓகே. அதனால வந்து வெஸ்டேஜ்ல வந்து உங்க வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வந்து கன்சியூம் பண்ணுங்க, தயங்காம வாங்குங்க.